வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று எனக்குள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். கவியின் தலைப்பு ஆன்மீக அருட்கலையே என்ற தலைப்பிலே வந்திருக்கக்கூடிய இக்கவியை பதிவு செய்கிறேன். ஊர்கள் தோறும் பரப்ப உத்வேகமானேன். ஊர்கள் தோறும் பரப்ப உத்வேகமானேன். நாடுகள் தோறும் பரப்ப நாடிவிட்டேன் உன்னை. நாடுகள் தோறும் பரப்ப நாடிவிட்டேன் உன்னை. வீடுகள் தோறும் பரப்ப நல் விடியலாச்சு. வீடுகள் தோறும் பரப்ப நல் விடியலாச்சு. மனிதனை மனிதனாக்கும் மனவளக்கலை தந்து, மனிதனை மனிதனாக்கும் மனவளக்கலை தந்து, மனதில் உறுதி வல்லமை கூட்டி, மனதில் உறுதி வல்லமை கூட்டி, தன்னை அறியும் கலை தற்பரத்தை நாடும் கலை. தன்னை அறியும் கலை தற்பரத்தை நாடும் கலை. உன்னை அறியும் கலை உவப்பில்லா அருட்கலை. உன்னை அறியும் கலை உவப்பில்லா அருட்கலை. செந்தையில் சீர்தூக்க, செந்தையில் சீர்தூக்க சிறப்புறும் குரு கலையே. செந்தையில் சீர்தூக்க சிறப்புறும் குரு கலையே. வாழ்க வளமுடன். ஊர்கள் தோறும் பரப்ப யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதாக அனைத்து ஊர்களிலும் இந்த கலை, குருவின் கலை பயணிக்க வேண்டும் என்பதையும், நாடுகள் தோறும் சென்று உலகமே சென்று சேர வேண்டும் என்றும், வீடுகள் தோறும் பரப்பும் போது அதுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் நல் விடியலாக அமையும் என்பதையும், இந்த கலை மனிதனை மனிதனாக்கும் கலை, மனதில் உறுதியும் வல்லமையும் ஏற்படுத்தும் கலை, தன்னை அறியும் கலைதான் தற்பரமாக இருக்கக்கூடிய இறைவனை உணரும் கலை, உன்னை அறியும் கலை அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒப்பில்லா, ஈடு இணையில்லா, நீடு நிகரற்ற, அனுமானம் செய்ய முடியாத, அளப்பரிய, ஒப்பற்ற அந்த இறைவனை உள் உணர்வாக்கும் கலைதான் ஓப்பில்லா அருட்கலை. இதை சிந்தையில் சீர்தூக்க யாரெல்லாம் சிந்தித்து இந்த சீர்மை பெற நினைக்கிறார்களோ அவர்களுக்கு சிறப்புறும். இது அனைத்து நலங்களும் அவருக்குள் ஏற்படும். இது குருவின் கலைதான். வேதாத்திரி மகரிஷியின் இக்கலை மிகச்சிறந்த கலை என்று யாரெல்லாம் சிந்தையில் கொண்டு சீர்தூக்கி இக்கலையை எப்போதும் நாம் விடக்கூடாது. முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் குருவினுடைய பயிற்சி செய்வது எனக்கு வழக்கம் என்று யாரெல்லாம் மாற்றுகிறார்களோ அவர்களுக்கு ஆன்மீக அருட்கலை இயக்கமாகும். அவ்வியக்கம் அந்த இறைவனை உள் உணர்வாக்கி அந்த பேரின்பத்தை, பேரானந்தத்தை, பேரின்ப களிப்பை உணர்வதாக அமையும். ஆக இக்கலை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சி திருவினையாக்கும் என்பதாக இக்கவி வந்திருக்கக்கூடிய இக்கவியை பதிவு செய்கிறேன். இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கவியையும் விளக்கத்தையும் என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் நமக்கு எப்போதும் சுகமமாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குரு வேதாத்திரி அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.